எல்லா குடும்பத்திலையும் அப்படி இருப்பார் நினைக்கிறேன். அவர் என்னண்டா, அவர் வந்து அந்த குடும்பத்திலேயே எல்லாராலையும் ஒரு ஒரு வெறுக்கப்படுற ஒரு பயப்படுற ஆளாக ஒரு ஆள் இருப்பார். தெரியும், அவர் அது யாராக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், மாமாவாக சித்தப்பாவாக இருக்கலாம், யாராச்சும் ஒரு ஆள் இருக்கலாம். ரைட்? அப்படி ஒரு ஆள், அவர் ஒரு ஆள் அந்த அந்த குடும்ப வட்டாரத்துக்குள்ளேயே அவர் ஒரு வெறுக்கப்படுற ஒரு பயப்படுற ஆளாக இருப்பார். ஆனால் வணக்கம், உங்கள் எல்லாருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இந்த தைப்பொங்கல் திருநாளை உங்களோட குடும்பத்தாரோட சேர்ந்து ஒன்றாக புக்கிய பொங்கி பலகாரங்கள் செஞ்சு மகிழ்ச்சியாக ஒன்றாக இணைந்து சாப்பிட்டு அந்த மகிழ்ச்சியாக வாழணும் என்று வாழ்த்துகிறேன். இந்த தைப்பொங்கல் வந்து பேசிக்கலி எங்களோட thanks giving, தமிழர்கள் வந்து thanks giving தான் தைப்பொங்கல். சித்திரை புத்தாண்டு வந்து தான் நியூ இயர். இது தைப்பொங்கல் தமிழர்களுக்கு thanks giving. அதாவது நாங்கள் எங்களோட செஞ்சது வந்து என்னென்னா இவ்வளோ காலமும் எல்லா உதவி எல்லாதுகள் செஞ்சு இயற்கை செஞ்சது அந்த இயற்கைக்கு சூரியனுக்கு, சூரியனால் தான் உணவு எல்லாம் வருது, ப்ரொடியூஸ் பண்ணுறப்ப சூரியனுக்காக நன்றி செலுத்தி சூரியனுக்கு நன்றி செலுத்துறது. அதோடு சேர்ந்து அதுகளுக்கு வேறு எங்களுக்காக உழ உழைத்த மிருகங்களுக்கும் மற்றவர் எங்களுக்காக பாடுபட்ட மனிதர்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து நாங்கள் நன்றி செலுத்தணும். ஐயோ, அப்போ இந்த நன்றி செலுத்தல்னால ஒரு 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 வெறும் ஒரு சும்மா தைப்பொங்கல்ன்னுட்டு தண்டி போகாமல் நீங்கள் உண்மையிலேயே ஒரு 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 உங்களுக்கு தெரிஞ்ச ஒருவருக்கு நன்றியை செலுத்துங்க. இப்போ நான் வந்து உண்மையிலே ஒன்று சொல்ல விரும்பப்படுறேன்டா, எல்லா குடும்பத்திலையும் அப்படி இருப்பார் நினைக்கிறேன். எங்கள் குடும்பத்திலையும் ஒருத்தர் இருக்கிறார். அவர் என்னண்டா, அவர் வந்து இந்த குடும்பத்திலேயே எல்லாராலையும் ஒரு ஒரு வெறுக்கப்படுற ஒரு பயப்படுற ஆளாக ஒரு ஆள் இருப்பார். தெரியும், அவர் அது யாராக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், மாமாவாக சித்தப்பாவாக இருக்கலாம், யாராச்சும் ஒரு ஆள் இருக்கலாம். ரைட்? அப்படி ஒரு ஆள், அவர் ஒரு ஆள் அந்த அந்த குடும்ப வட்டாரத்துக்குள்ளேயே அவர் ஒரு வெறுக்கப்படுற ஒரு பயப்படுற ஆளாக இருப்பார். ஆனால் பார்த்தீங்கன்னா அவரால் தான் அந்த குடும்பத்தில் பல விஷயம் நடந்திருக்கு. கல்யாணம் நடந்திருக்கும், வீடு வேண்டியிருக்கும், வாகனம் வேண்டப்பட்டிருக்கும், ஏதாவது ஒரு அவர் ஒரு உதவி செஞ்சிருப்பார், ஏதாவது ஒரு விதத்தில், ஒன்றில் நேரடியாக செஞ்சிருப்பார் அல்லது மறைமுகமாக செஞ்சிருப்பார், அல்லது ஒரு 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 கோபத்தில் சண்டையில் கூடி அவர்கள் சண்டை பிடிச்சதால் தான் கல்யாணம் நடந்திருக்கும், அப்படி ஏதாவது உண்டு. ரைட்? அப்போ அந்த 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 ஏதோ ஒரு விதமாக அவர் நல்லதோ கெட்டதோ அவர் தான் மூல காரணமாக இருந்திருப்பார். சரி, அப்படி எங்களோட இடத்துல உங்களோட ஒரு அண்ணா இருக்கார். உண்மையாக அவருக்கு நான் நன்றி செலுத்தணும்னு ஆசைப்படுறேன். இந்த இந்த தைப்பொங்கல் திருநாள் தமிழர்கள் இந்த thanks giving டே, அந்த thanks giving டேக்கு எனக்கு நான் நன்றி செலுத்தணும் என்று ஆசைப்படுறது அவர் தான். அவருக்கு நன்றி. இதே மாதிரி உங்களோட குடும்பத்திலையும் ஒருத்தர் இருப்பார். ஐயோ, அதாவது பல பேருக்கு அது உண்மையிலேயே ஒரு ஹார்டான ஒரு ஆளாக அவர் தெரிவார். ஆனால் உண்மையிலேயே அவர் வந்து அந்த குடும்பத்துக்காகத்தான் அவர் உழைக்கிறார். அவர் குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணும், ஏதாவது ஒரு விதத்தில். அவர் சில நேரத்தில் அவர் கொஞ்சம் ஹாஷான வார்த்தைகளை விட்டிருப்பார், ஹாஷாக பிஹேவ் பண்ணியிருப்பார்.
பட் ஆனால் அவற்றை அவற்றை முழு சிந்தனையுமே அந்த குடும்பத்தை எப்படி கொண்டு போகிறது, மேம்படுத்துறது, குடும்பத்தை கட்டி கொண்டு போகணுமே, குடும்பத்தை இப்போ அங்கே இருக்க ஒரு வெளிநாட்டில் இருக்கிறவன உள்ளுக்கு உள்நாட்டுக்கு கொண்டு வரணும்ன்றதுக்காக வடம் வர செஞ்சிருப்பார். ரைட்? அப்படியான விஷயங்கள் எல்லாம் பலது செஞ்சிருப்பினும் அதெல்லாம் தெரியாமல் இருக்கும். அப்படி உங்களுக்கு ஒரு ஆள் இருப்பார். இப்போ இப்படியான இல்லாட்டி கூடி வேறொரு ஆள் தான் இருப்பார். ஒரு ஒரு சின்ன ஒரு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ஒன்று ஒரு உதவி செஞ்சவர் ஒருத்தர் இருப்பார். அவருக்கு போய் thank you சொல்லுங்க, நன்றியை சொல்லுங்க. இந்த தைப்பொங்கல்னால அவர் அடித்து விஷ் பண்ணுங்க, தைப்பொங்கல் விஷ் பண்ணி கூட சொல்லுங்க நன்றி. என்னன்னா இது தமிழர்கிட்ட தைப்பொங்கல், தமிழர்கிட்ட thanks giving. அதை அதை நாங்கள் சொல்லாமல் மனசுக்கு வச்சு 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 அது அவருக்கும் தெரிகிற இல்லை, நீங்களும் அதை சொல்கிற இல்லை. அப்போ அது ஒரு அந்த உங்களோட உறவு பிரிஞ்சு கொண்டு போய்கொண்டே இருக்கும். விளங்குதா? அப்போ உங்களை ஒரு ஒரு இது இது ஒரு சந்தர்ப்பமாக எடுத்துக்கொள்ளுங்க. தைப்பொங்கலை ஒரு thanks giving ஒரு சந்தர்ப்பமாக எடுத்து ஒரு நன்றியை செலுத்துங்க. ஒரு ஃபோன் கால் அடித்து சொல்கிறது தான் பெரிய கஷ்டமான விஷயம் இல்லை. ஏழு மணிட்டா நீங்கள் வீட்டை போங்க, புக்கியை பொங்கி கொண்டு போங்க அவர்கிட்ட வீட்டை, இல்லை அவரை கூப்பிட்டு உண்டா புக்கியை போங்க, ஏதாவது செய்யுங்க. ஆனால் செய்யுங்க, நீங்கள் கட்டாயம் செய்வீங்களன்ற நம்பிக்கையோடு போகிறேன். தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.